பதினைந்து மண்டலத்துக்கும் ஒரு ஆறு ஆறு சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதி வந்திருக்கிறாங்கன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். பதினஞ்சு மண்டலத்திலும் உள்ள சாலையோர வியாபாரிகளுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக அந்த மத்திய சட்டப்படி அமைக்கப்பட்ட அந்த நகர வியாபார குழுவிற்காக ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஆறு பிரதிநிதிகள், சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து மிக மிக மகிழ்ச்சியான ஒன்று. ஏன்னா சாலையோர வியாபாரிகள் பிரச்சனைகளை பற்றி எடுத்து கூற இன்றைக்கு மாநகராட்சி முழுவதும் தொண்ணூறு சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்பதே மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தி. இது மத்திய சட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. மத்திய சட்டம் தெளிவாக இந்த சாலையோர வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல வழிமுறைகளை அது சொல்லியிருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த சாலையோர வியாபாரிகளுக்கான நகர வியாபார குழு என்பது. ஏனென்றால் நீங்க இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்தா அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு கடையை எடுத்துருவாங்க. மாநகராட்சி நபர் தனியா வந்தாங்கன்னா அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு கடையை உடனே எடுத்துருவாங்க. ஆனா இப்ப இந்த நகர வியாபார குழு அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக ஒரு காவல்துறையோ இல்லை மாநகராட்சியோ இல்லை வேறு எந்த துறையோ, ஒரு இந்து அறநிலையத்துறையோ அல்லது நெடுஞ்சாலைத்துறையோ அகற்ற முடியாது என்பதுதான் இந்த மத்திய சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு. ஏன்னா இந்த தன்னிச்சையாக அகற்றுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நகர வியாபார குழு. இந்த நகர வியாபார குழுல பதினைந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த பதினைந்து உறுப்பினர்கள்ல நாற்பது சதவீதம், அதாவது ஆறு உறுப்பினர்கள் சாலையோர வியாபாரிகள் இருப்பார்கள். அதுபோக இந்த சாலையோர வியாபாரிகளோடு சம்பந்தப்பட்ட சில துறைகள், குறிப்பாக மாநகராட்சி, மாநகராட்சியிலிருந்து அந்த மாநகராட்சி ஆணையர் இந்த குழுவிற்கு தலைவராக இருப்பார். அங்க இருக்கிற கூடிய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அவர் இதுல இருப்பார். அது இல்லாம டிராஃபிக்ல போலீஸ் தான் இதுல, காவல்துறை தான் நிறைய இதுல அவர்கள் பிரச்சனைகளை பார்ப்பவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே காவல்துறையிலிருந்து டிராஃபிக்ல இருந்து ஒரு பிரதிநிதி இருப்பார், கிரைம்ல இருந்து ஒரு பிரதிநிதி இருப்பார். இப்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடியிருப்போர் நல சங்கங்கள், நாங்க குடியிருப்புக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இதுல ஒரு உறுப்பினராக இருப்பாங்க. அது இல்லாம தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இந்த மக்களுக்காக பணி செய்யக்கூடிய நபர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆக இது எல்லாம் சேர்ந்து ஒரு பதினைந்து பேர் கொண்ட ஒரு கூட்டு குழு. அதுல தான் எந்த ஒரு முடிவாகவும் எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய முக்கியமான விதி. அதன்படி நகர வியாபார குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இனி சென்னையில அகற்றுதல் தன்னிச்சையாக காவல்துறையோ அல்லது மாநகராட்சியோ அல்லது வேறு எந்த துறையுமோ அகற்றக்கூடாது, அகற்ற முடியாது என்பதுதான் இந்த தேர்தலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் மிரட்டி வாங்குறது, காவல்துறை அதிகாரிகள் தவறு பண்ணக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த சட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தில் இந்த நகர வியாபார குழுல வந்து இப்ப காவல்துறை ஒரு இடத்துல அந்த கடை இடையூறா இருக்கிறது, அதை அகற்ற வேண்டும் என்று நினைத்தால் அந்த காவல்துறையினுடைய பிரதிநிதி அந்த மண்டலத்துல அவர் ஒரு பிரதிநிதி அங்க இருப்பார். அதனால காவல்துறை என்ன பண்ணணும்னா ஒரு கடிதம் எழுதி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நகர வியாபார குழுவில் தான் அவர் கோர முடியும். அது ரொம்ப மிக முக்கியமான பிரச்சனையா இருந்துச்சுன்னா நகர வியாபார குழு உடனடியாக கூடுவதற்கான ஏற்பாடு இருக்கிறது. சாதாரண பிரச்சனையாக இருந்தால் அந்த நகர வியாபார குழு மூன்று மாதத்திற்கு ஒரு தடவை கூடணும் அப்படின்னு விதி இருக்கு. அதன்படி மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை அது விவாதிக்கப்பட்டு தீர்வு காணப்படும். சாலையோர வியாபாரிகளுக்கு முழுவதுமான ஒரு விழிப்புணர்வு என்பது இதுவரை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அந்த விழிப்புணர்வை யார் ஏற்படுத்தப்பட வேண்டும்? விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா ஒண்ணு அந்த சாலையோர வியாபாரிகளுடைய பிரதிநிதிகள் ஏற்படுத்தணும், இன்னொன்னு அரசு அதற்கான ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். என்னதான் சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதிகள் அந்த முயற்சியை எடுத்தாலும் அது முழுமையாக செய்வதற்கு இவரிடத்துல அந்த ஆள் பலம், பணபலம், அந்த அதிகார பலம் என்பது சாலையோர வியாபாரிகள் பிரதிநிதிகளிடத்திலே கிடையாது. அந்த அதிகார பலம், ஆள் பலம் ஒவ்வொரு தெருவுக்கும் அதை கவனிக்கக்கூடிய அதிகாரிகள் என்பது மாநகராட்சியில் தான் இருக்கிறார்கள். அப்ப மாநகராட்சி இந்த பணியை முழுவதுமாக சிறப்பாக செய்தார்கள் என்றால் எல்லா சாலையோர வியாபாரிகளுக்கும் அந்த விழிப்புணர்வு, இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கிறது போய் சேரும். ஆனா அந்த வகையில பாத்தீங்கன்னா முழுமையான ஒரு விழிப்புணர்வோடு இந்த தேர்தல் நடந்திருக்கிறதா, மிகச்சரியாக இந்த தேர்தல் நடந்திருக்கிறதா என்ப என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா நிறைய வாக்காளர்களை இது சென்றடையவே இல்லை. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு நகர வியாபார குழு தேர்தல் நடக்குதுன்றது நிறைய இடத்துக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவர்களும் வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் இன்னும் கூட அந்த சாலையோர வியாபாரிகள் கணக்கெடுக்கப்படாமல் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படாமல் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அந்த வாக்காளர்கள் வந்து இன்றைக்கு மிகச்சரியாக எல்லா வாக்காளர்களும் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. வாக்காளர்கள் இணைப்பு என்பது ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் நடந்திருக்கு. மீதி முப்பது பர்சன்ட் சாலையோர வியாபாரிகள் இன்னும் அந்த இணைப்புக்குள் வராமல் இருக்கிறார்கள். அதனால அவர்கள் வாக்கு போடுகின்ற உரிமையை இழந்திருக்கிறார்கள். உள்நோக்கம் எதுவும் கிடையாது. உள்நோக்கம் இருப்பதாக நானும் கருதவில்லை. அந்த மாதிரி ஒரு அரசை குற்றம் சொல்வதை நான் விரும்பவில்லை. மாநகராட்சி இன்னும் கொஞ்சம் நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கணும். மாநகராட்சி சாதாரண காலங்களிலேயே அந்த சாலையோர வியாபாரிகளை கணக்கெடுத்து அவர்களுக்கெல்லாம் முழுமை அடையாள அட்டை வழங்கி இருக்க வேண்டும். அது அதிகாரிகள் முயற்சி எடுத்திருந்தால், சீரிய முயற்சியா சரியான முயற்சியா எடுத்திருந்தால் இன்னும் கூட நிறைய வாக்காளர்கள் இங்கே வந்திருப்பார்கள். நிறைய பேருக்கு வாக்களிக்க வேண்டிய உரிமை கிடைக்காமல் மறுக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் இருந்திருக்கும். சில பேர் இந்த தேர்தல் தெரிஞ்சவொடனே ஐயோ எனக்கு அடையாள அட்டை இல்லையே, இந்த அடையாள அட்டை எனக்கு உடனே வேண்டுமா வேண்டும் என்று அணுகுனாங்கன்னா அந்த நேரத்தில் அந்த அடையாள அட்டை வழங்கப்பட முடியாத நிலை இருக்கிறது. அதனால இந்த தேர்தல் ஒரு பக்கம் இருந்தாலும் சாதாரண காலங்களிலேயே வந்து மாநகராட்சி வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு ஒரு வியாபாரி கூட, ஏன்னா மாநகராட்சியால முடியும், ஒவ்வொரு தெருவிற்கும் அவர்களுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள். இப்ப என்னன்னா பெரிய மார்க்கெட் இருக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகள் கணக்கெடுக்கப்பட்டு விட்டார்கள். ஆனா ஒவ்வொரு தெருவுலையும் பார்த்தீங்கன்னா காலையில ரெண்டு பேர் நிற்பாங்க, சாயந்தரம் ரெண்டு பேர் நிற்பாங்க. அந்த மாதிரி வாக்காளர்களை எப்படி அந்த சாலையோர வியாபாரிகளை அடையாளம் காண முடியும்னா நிச்சயமா அது மாநகராட்சியால முடியும். அவருடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் ஒவ்வொரு தெருவுக்கும் அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட அதிகாரிகள் தினசரி போய் அந்த தெருவை சுத்தம் செய்கிற வேலை, குப்பை அள்ளுற வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அவர்கள் கரெக்டாக கணக்கெடுத்தா ஒரு தெருவில் ஒரு வியாபாரி கூட சாலையோர வியாபாரி மிஞ்சாம கணக்கெடுக்க முடியும். ஆனா இது ஒட்டுமொத்தமா பெரிய இடங்கள்ல ஒரு மார்க்கெட் கொடுக்குற இடங்கள்ல நிறைய பேர் கொடுக்குற இடங்கள்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் முழுமையாக கணக்கெடுப்புள்ள வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுட்டா கூட இந்த மாதிரி அங்கங்க இருக்கக்கூடிய தெருக்களிலே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சாயந்தர நேரத்துல வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு போறவங்க, காலை நேரத்துல வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு போறவங்க, இவர்களெல்லாம் இன்னும் முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு இந்த வாக்காளர் பட்டியலில சேர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு தேர்தல் நடந்துச்சுன்னா ஒரு முழுமையான தேர்தலா இருக்கும். இப்போ இந்த தேர்தலை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இது முழுமையா நம்ம கணக்கெடுக்கலையா, அதனால இந்த தேர்தல் நடந்தது சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நடந்த வரைக்கும் ரொம்ப நல்லது. இந்த வாக்க இந்த வாக்காளர்களை வச்சு இந்த தேர்தல் நடந்து அட்லீஸ்ட் தொண்ணூறு சாலையோர வியாபாரி பிரதிநிதிகள் இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு மிக பெரிய நல்ல விஷயம். சாலையோர வியாபாரிகளை பற்றி எடுத்து கூற ஒரு பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் இதுல நல்ல விஷயம். வேட்பாளர்களே அவங்க கரெக்டா பொது பிரிவுல ஒருத்தர், பெண்கள் பிரிவுல ஒருத்தர், ஓபிசி ஒன்று, எஸ்சி ஒன்று, அந்த மாதிரி எல்லா வாக்காளர்களும் ஆறு பிரிவு இருக்கு. அந்த ஆறு பிரிவுகளுக்குமான வேட்பாளர்கள் தனித்தனியா பிரிக்கப்பட்டு அவர்களுக்கான வாக்கட்டை தயார் செய்யப்பட்டு தான் இந்த தேர்தல் நடந்திருக்கிறது. இது வந்து அரசியல் சார்பற்ற தேர்தலா நடக்கிறத நான் வரவேற்கிறேன். நடக்கணும், அப்படிதான் நடக்கணும். அதனால அதன்படி தான் நடந்திருக்கு. ஒரு சில அரசியல் கட்சிகள், தனியார் கொஞ்சம் பெரிய ஆட்களுடைய தலையீடு இருந்தா கூட அது தவிர்க்க முடியாதது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு சிறு குறை இருக்க தான் செய்யும். ஆனா குறைகளை நாம் பெரிதுபடுத்துவதை விட ஒரு நகர வியாபார குழு அமைக்கப்பட்டிருக்கிறது, அது கட்சி சார்பற்ற முறையில நடந்திருக்கிறது. ஏன்னா இதுல சின்னம் கிடையாது. கட்சியினுடைய சின்னம் இருந்தால் நேரடியாக கட்சிக்கு போயிடும். இதுல சின்னம் கிடையாதுன்றதுனால இது சரியா. நாங்க என்ன வலியுறுத்துறோம்னா ஒரு இரண்டு மூன்று கோரிக்கைகள், முக்கியமான கோரிக்கைகள்.
இனி வரக்கூடிய காலங்களில் அனைத்து சாலையோர வியாபாரிகளும் கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை மறுக்கப்படாமல் கொடுக்கப்பட வேண்டும். நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, இந்த சாலையோர வியாபாரிகளை அடையாளம் கண்டு வாக்களிப்பதிலே மக்கள் ரொம்ப திணறிட்டாங்க. அவர்களால் நமக்கு தெரிந்தவர்கள் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அடையாளம் தெரியுமே ஒழிய மீதி நான்கு பேரை ஞாபகம் வைத்து அந்த பிரிவுகளை ஞாபகம் வைத்து அது உள்ள போய் அவர்களுடைய எண்களை ஞாபகம் வைத்து போடுவது என்பது நிச்சயமாக நடக்காத விஷயம். அது இனிமே இந்த பிரிவுகளுக்கும் கூட சின்னம் வழங்கப்பட்டால் அவர்களுக்கு ஈஸியா அவங்க வாக்களிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். இந்த சின்னம் இல்லாம வெறும் எண்ணெய் எண்ணெய் வச்சு அந்த பிரிவை வச்சு அந்த ஆளை தேர்ந்தெடுக்கிறதுன்றது நிச்சயம் நிறைய பேர் தவறு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, செல்லாத வாக்குகள் நிறைய போயிருக்கு. ஏன்னா அந்த முகத்திலேயே குத்துறது, சைட்ல குத்தாம முகத்திலேயே குத்துறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் தவறா பண்றதுல செல்லாத வாக்குகளும் நிறைய போயிருக்கு.
இப்ப நகர்
அதெல்லாம் இல்லாம நடக்கணும்னா விழிப்புணர்வு இன்னும் பெரிய நகர வியாபார குழு இருந்திருக்கு. இருந்தாலும் கூட மாநகராட்சியினுடைய தலையீடும் அவர்களுடைய எதேச்ச போக்கும் அந்த அதிகாரிகள் மத்தியில் இருந்துதான் இருக்கு. கொஞ்சம் சில அதிகாரிகள் இதை மதிச்சு ஜனநாயக பண்போடு நடந்தாலும் இந்த மத்திய சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும், நகர வியாபார குழுவை மதித்து நடக்க வேண்டும், அவர்களுடைய முடிவுப்படிதான் நம்ம ஒரு கடையை அகற்றுவதோ ஒரு ஒழுங்குபடுத்துவதோ செய்ய வேண்டும் என்ற விதி இருந்தாலும் கடந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் இதை மதிக்காமல் இந்த நகர வியாபார குழு இருந்து கூட அதை கேட்காம பல இடங்கள்ல கடைகளை காலி பண்ணியிருக்காங்க. அது நிதர்சனம், அது உண்மை. அதனால்தான் பல வழக்குகள் நம்ம சென்னை நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல பல வழக்குகள் பெண்டிங் இருக்கு. அந்த மாதிரி ஒரு வழக்குல வந்ததுதான் இந்த தேர்தல் கூட. ஏன்னா ஏற்கனவே பதினஞ்சு மண்டலத்துக்கும் இதே மாதிரி தனித்தனி தேர்தல் நடந்து தொண்ணூறு பேர் இருந்தாங்க. திடீர்னு ஒருத்தர் போட்ட வழக்கை இவங்க சாதகமா எடுத்துக்கிட்டாங்களா, அது தங்களுக்கு ஒரு மறைமுகமா ஏதோ ஒரு ஆதரவு அளிக்கும்னு நினைச்சிட்டாங்களா தெரியல. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல. நான் அப்பயே சொன்னேன், இந்த பதினஞ்சு மண்டலத்துக்கும் தனித்தனி குழு இருக்கிறது தான் இந்த வியாபாரிகளை காப்பாற்றும், எல்லோருக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும், அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று நாம் சொன்னால் கூட மாநகராட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு சரியான ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணாம பதினஞ்சு மண்டலத்துக்கு சேர்த்து ஒரே தேர்தல்னு நடத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. அப்பையும் நம்ம சொன்னோம். ஆனா அதற்கு பிறகு மீண்டும் ஒரு வழக்கு வரும் பொழுது இந்த பதினஞ்சு மண்டலத்துக்கும் ஒரே தேர்தல்னா எங்களால அந்த அதிகாரிகளால இல்லை இருக்கிற கமிட்டியால இந்த சாலையோர வியாபாரிகள் முழுவதுமா நிர்ணய அதாவது ஒரு நிர்வகிக்க முடியவில்லை, அந்த சாலையோர வியாபாரிகள் பிரச்சனைகளை முழுவதுமா எடுத்துட்டு போக முடியவில்லை, அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி தான் இன்னைக்கு அந்த மீண்டும் அந்த பதினஞ்சு மண்டலத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த குழு கலைக்கப்பட்டு இப்ப தனித்தனியா நடந்திருக்கு. இனி தனித்தனியா நடந்தாலும் இது ஒரு ஒரு தொண்ணூறு பேர் கொண்ட பலம் அப்படின்னால எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா இருந்தால் நிச்சயமாக மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் இந்த சட்டத்தை மீறி, நகர வியாபார குழுவை மீறி ஒரு கடையை அகற்றுவது என்பதோ ஒழுங்குபடுத்துவது என்பதோ நிச்சயமாக கட்டுப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் சில அதிகாரிகள் மீறத்தான் செய்வார்கள். அதை நம்ம கட்டாயமா எதிர்காலத்தில் அதை நம்ம சந்தித்து தான் ஆக வேண்டும். சட்டப்படி அதனை நாம் தடுத்துத்தான் ஆக வேண்டும். இந்த நகர வியாபார குழு உறுப்பினர்கள் அதற்கு தயாராக வேண்டும். வியாபார குழுவினுடைய வேலையே அதுதான். அந்த எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை சரி பண்ணி, இது சாலையோர வியாபாரிகள் எதுக்காக வர்றாங்கன்னா தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வர்றாங்க. நீங்களோ நானோ இல்லை வேற ஒரு பணக்காரரோ நினைச்சா சாலையோரத்தில் நின்று வியாபாரம் பண்ணவே முடியாது. ஏன்னா அது வெயிலை பார்க்காம மழையை பார்க்காம நாள் முழுவதும் நின்று வியாபாரம் செய்யக்கூடியது யாருக்கும் சாத்தியம் இல்லை. யாரு ஒருத்தன் வறுமையோட இருக்கிறானோ, வேற வழி இல்லை, வாழ்வாதாரம் தேடுறானோ அவனுக்கு தான் அது சாத்தியம். அப்ப இந்த வாழ்வாதாரத்தை அளிக்காமல் எப்படி அவர்களை ஒழுங்குபடுத்துவது என்பதுதான் இந்த மத்திய சட்டத்தை தெளிவா வரைமுறைகளை சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் அடையாளத்தை கொடுங்க, எல்லாருக்கும் வந்து வியாபார சான்றிதழ் கொடுங்க, எல்லாருக்கும் இடத்த ஒதுக்கி கொடுங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு இடத்துல இடையூறு இருக்குன்னு தெரிஞ்சா அந்த இடையூறை சரி பண்ணி அதை ஒழுங்குபடுத்த தான் சொல்லியிருக்க ஒழிய அதை அகற்ற சொல்லல. அதனால சாலையோர வியாபாரிகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டியவர்களால் மட்டுமல்லாமல் அகற்றப்பட வேண்டியவர்கள் அல்ல என்பது மத்திய சட்டத்துல தெளிவா சொல்லியிருக்கு. அதனால ஒழுங்குபடுத்தும் வேலையையும் கட்டாயமா நம்முடைய சாலையோர வியாபாரிகளுடைய நகர வியாபார குழுக்கு முழு பொறுப்பு இருக்கு. அந்த முழு பொறுப்பை வந்து சட்டம் வழங்கி இருக்கிறது. அந்த சட்டப்படி நகர வியாபார குழுவினுடைய அந்த உறுப்பினர்கள் செயல்படுவார்கள். நிச்சயமாக எங்க பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையில தலையிட்டு ஒழுங்குபடுத்துவார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்க மாட்டார்கள். வணக்கம்.